வணக்கம், manisoftdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel VBAல workbook Eventsல beforesave பார்க்க போகிறோம். ஏற்கனவே workbook Eventsக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருக்கோம். இதில் வந்து சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படின்ற கான்செப்ட், அதாவது பிஃபோர் சேவ்க்கான ஈவெண்ட் தான் இங்கே பார்க்க போகிறோம். இங்கே Alt F11 கொடுத்து நம்ம VB பேஜுக்கு டைரெக்டாக வந்துட்டு இங்கே this work புக்கை டபுள் கிளிக் பண்ணால் இந்த workbook Events எழுத வேண்டிய கோட் எழுத வேண்டிய ஸ்பேஸ் கிடைக்கும். இதில் ஒர்க் புக்கை சூஸ் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்ஸ் இருக்கும். இந்த ஈவெண்ட்டில் தான் நம்ம வந்து பிஃபோர் சேவ் பார்க்க போகிறோம். ரைட், ஓகே. இப்போ இந்த பிஃபோர் சேவ் இந்த இடத்துல தான் இந்த பிஃபோர் சேவுக்கான Macro கோடு இங்கே எழுத போகிறோம். அதே மாதிரி டிஃபால்ட்டாக வந்து ஒர்க் புக் ஓப்பன் இருக்கும். ஓகே, இதை நம்ம இப்போ எதுவும் பண்ண போகிறதில்ல. இங்கே வந்து பிஃபோர் சேவுக்கான கோடிங் எழுத போகிறோம். ரைட், இப்போ இந்த ஓப்பனுக்கும் பிஃபோர் சேவுக்கும் பார்த்தீங்கன்னா பராமீட்டரில் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகே, இதில் ரெண்டு பராமீட்டருக்கும் ஒன்று சேவ் ஆஸ் யூஐ, அது பூலியன் பராமீட்டர், அண்டு கேன்சல் அப்படின்ற பூலியன் பராமீட்டர் இருக்குது. ரைட், இப்போ சேவ் ஆஸ் யூஐ அப்படின்றது என்னென்னா, இங்கே சேவ் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல சேவ் பண்ணணும்னு ப்ரௌஸ் பண்ண கேட்கும் இல்லையா? ஸோ அது வந்து save as UI. And cancel அப்படின்றது எதுக்கு அப்படின்னு சொன்னால், அந்த ஈவெண்ட்டே நடக்காமல் பண்ணுறதுக்கோ இல்லை நடக்கணுங்கிறதுக்கோ நம்ம யூஸ் பண்ணுறது. ஸோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா பூலியன் தான், அதாவது ட்ரூ ஆர் ஃபால்ஸ் லாஜிக் தான் வரும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ கேன்சல் அப்படின்ட்டு இருந்ததுன்னா, இப்போ கேன்சல் ட்ரூ அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா சேவே ஆகாது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ட்ரூ கொடுக்காம நான் சேவ் பண்ண ட்ரை பண்ணுறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நான் அங்கே போய் சேவ் கொடுக்குறேன். கொடுத்தேன்னா சேவாஸ் அந்த டயலாக்குள்ளே போகுது. உள்ள ப்ரௌஸ் கொடுத்தோன்னா இங்கே இருக்குது. நான் சேவ் கொடுத்தோன்னா சேவ் ஆகும். இது நம்ம நார்மலாக சேவ் பண்ணுற ஒரு விஷயந்தான். பட் அதே டைமில் இப்போ இங்கே இந்த கேன்சலை வந்து நான் என்ன கொடுக்குறேன், ட்ரூன்னு கொடுக்குறேன். இப்படி கொடுத்துட்டு நான் இப்போ போய் சேவ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். சேவாஸ் டயலாக் வருது, பட் ப்ரௌஸ் கொடுத்தா ப்ரௌஸ் ஆகாது. நான் நிறைய தடவை கிளிக் பண்ணுறேன், பட் ப்ரௌஸ் வரல. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டை பிளாக் பண்ணிட்டோம் using cancel is equal to true அப்படின்னு சொல்லி கொடுத்து. ஓகே, இப்போ எதுக்கு பிளாக் பண்ணணும், எதுக்கு இந்த மாதிரி ஒரு டிஃபால்ட்டாகவே அவங்களே மைக்ரோசாஃப்டில் இந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா ரீசன் இருக்குது. ஸோ இங்கே கேன்சல்ஸ் ஈக்குவல் டு ட்ரூ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இங்கே என்ன ஈவெண்ட்டு நடக்கணுமோ அந்த ஈவெண்ட்டை இங்கே கொடுத்துக்கிறோம். ஓகே, அதாவது சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஈவெண்ட்டு நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் இங்கே எழுதிக்கிறோம். அண்ட் அதுக்கப்புறம் இங்கே வந்து Cancel is equal to false அப்படின்னு சொல்லி கொடுத்து க்ளோஸ் பண்ணுவோம். இப்போ கேன்சல் ட்ரூன்னு கொடுத்தோன்னா சேவ் ஆகாது. கேன்சல் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா சேவ் ஆகும். ரைட், இந்த கேப்பில் தான் நம்மளோட ஈவெண்ட்ஸ் எழுதணும். ஓகே, அவ்வளோதான், வேறு ரொம்ப சிம்பிள். இந்த இடத்துல தான் நம்மளோட Macro கோடை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை. ரைட், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன பண்ண போகிறோம், இங்கே கரண்ட் யூசர்னு வச்சுக்கோ, இங்கே ப்ரீவியஸ் யூசர். ஓகே, என்ன விஷயம்னு சொல்லிடுறேன். B1ல் கரண்ட் யூசர், முன்னாடி இந்த சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த யூசர் வந்து ப்ரீவியஸ் யூசர். இப்போ நமக்கு ப்ரீவியஸ் யூசர் யாரும் இல்லை, ஏன்னா இது சேவ் பண்ணவே இல்லை. ரைட், பட் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு ஏபிசி அப்படின்றது ப்ரீவியஸ் யூசராக நினச்சிக்கிறேன். அண்டு கரண்ட் யூசர் இல்லை. ரைட், இப்போ நான் சேவ் பண்ண கொடுக்குறப்ப என்ன ஆகணும்னா இந்த இது வந்து எம்டியாக இருக்கக்கூடாது. சேவ் பண்ணும்போது கரண்ட் யூசரோட நேம் கொடுத்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரைட், இப்போ போகிறேன். இந்த இடத்துல ஒரு condition, if this workbook dot sheets, நம்மளோட சீட் நேம் டிஃபால்ட்டாக இருந்தது சீட் 1 தான் இருந்தது, நான் எதுவும் சேஞ்ச் பண்ணல, நான் அப்படி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஒரு வேளை பேர் சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா அந்த பர்டிகுலர் நேமை யூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. அண்டு ரேஞ்ச் B1 தான். B1 is equal to nothing, empty. Then அப்படி எம்டியாக இருந்ததுன்னா என்ன நடக்கணும், மெசேஜ் பாக்ஸில் please enter current user name அப்படின்னு கொடுத்துக்கணும். ஃபைன். அடுத்தது அப்படி இல்லை அப்படின்னா கேன்சல் வந்து ஃபால்ஸ் ஆகலாம். End if. Right, ரொம்ப சிம்பிள். இனிஷியலாக கேன்சல் ஈக்குவல் டு ட்ரூ அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப என்னாகும், நமக்கு சேவ் ஆகாது. அடுத்தது என்ன பண்ணும், இங்கே எம்டியாக இருக்கான்னு செக் பண்ணும். அப்படி ஒருவேளை எம்டியாக இருந்ததுன்னா நமக்கு மெசேஜ் பாக்ஸில் கேட்கும் please enter current user name அப்படின்ட்டு. எம்டியாக இல்லை அப்படின்னு சொன்னால் cancel is equal to false. அப்போ கேன்சல் is equal to ஃபால்ஸ்னால் என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ரைட், ரொம்ப சிம்பிள். எம்டியாக இருந்தால் சேவ் ஆகாது, அவ்வளோதான். ஓகே, இப்போ நான் சேவ் கொடுக்குறேன், ப்ரௌஸ் கொடுக்குறேன். இங்கே என்ன கொடுக்குது, please enter current user name அப்படின்னு சொல்லி கேட்குது. ரைட், நான் வந்து இங்கே நேம் கொடுக்குறேன், என்னோடய நேம் மணிகண்டன் அப்படின்ட்டு.
சேவ், ப்ரௌஸு. இப்போ என்ட்ரு ஆகுது, உள்ளே போகுது. காரணம் என்னென்னா அங்கே எம்டி இல்லை. ரைட். இப்போ நான் வந்து புக் 1 Macro enabled ஒர்க் புக்காக சேவ் பண்ணிடுங்க. ஸோ அப்போ தான் அந்த கோடு இருக்கும். சேவ். ரைட். இப்போ நான் க்ளோஸ் பண்ணுறேன். திருப்பி நான் அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மணிகண்டன் அப்படின்ட்டு இருக்குது. கரண்ட் யூசர் நேம் மணிகண்டன் அப்படின்ட்டு இருக்குது. பட் எனக்கு எப்படி வேணும் அப்படின்னா, ஆக்சுவலாக நான் லாஸ்ட்டாக சேவ் பண்ணுறது வந்து எனக்கு ப்ரீவியஸ் யூசரில் வரணும். அதாவது இந்த மணிகண்டன்கிறது வந்து இங்கே வரணும். அண்ட் கரண்ட் யூசர் வந்து எம்டியாக இருக்கணும். அதாவது B1 வந்து எம்டியாக இருக்கணும். B1ல் இருக்கிறது வந்து B2ல் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கணும். ஓகே, ஸோ அது எப்படி பாசிபிள்? ஸோ சேவ் பண்ணுறப்ப அப்படி தான் இருக்குது. திருப்பி ஓப்பன் பண்ணுறப்ப தான் அந்த பாசிபிள் பண்ண முடியும். அப்போ நான் இந்த கோடை எங்கே எழுத போகிறேன்? ஒர்க் புக் ஓப்பனில் எழுத போகிறேன். ஓகே, ஸோ இந்த இதில் B2ல் என்ன வேணும்? B2ல் B1 வேணும் ஃபஸ்ட்டு. அது என்னன்னா இந்த B1ல் இருக்குது B2க்கு மாறிடணும் ஓப்பன் பண்ணும்போது. அண்ட் B1 என்னவா மாறணும்? எம்டியாக மாறிடணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இது ஓப்பனில் எழுதியிருக்கேன். இங்கே இப்போ நான் க்ளோஸ் பண்ணுறேன், சேவ் பண்ணிடுறேன். ஓகே, ஓப்பன் பண்ணோடனே பார்த்தா ப்ரீவியஸ் யூசர் மணிகண்டன். ரைட். இப்போ நான் கரண்ட் யூசர் MST அப்படின்னு டைப் பண்ணுறேன். நான் க்ளோஸ் பண்ணுறேன், சேவ் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் ப்ரீவியஸ் யூசர் யார்? நான் லாஸ்ட்டாக டைப் பண்ணது MST, அது வந்து ப்ரீவியஸ் யூஸராக இருக்கும். ஸோ நான் இப்போ சேவ் பண்ண ட்ரை பண்ணேன்னா என்னாகும்? Please enter current user name அப்படின்னு சொல்லி கேட்கும். காரணம் என்னென்னா நம்ம இங்கே வேல்யூ என்ட்ரு பண்ணலை. இப்போ நான் ஒரு மறுபடியும் மணிகண்டன் அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே, சேவ் கொடுக்குறேன். சேவ் ஆயிரும். க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஓப்பன் பண்ணும்போது one second previous user Manikandan அப்படின்ட்டு வரும். ரைட், சும்மா இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், அவ்வளோதான். நமக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி பண்ணிக்க முடியும். சும்மா புரியறதுக்காக ஒரு லாஜிக் நான் கொடுத்துருக்கேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.